அந்த காலத்துல இருந்தே துணி கடைகள்ல ஆதிக்கம் செலுத்திட்டு வர கடை எதுன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம சென்னை சில்க் தாங்க. இந்த சென்னை சில்க் எப்படி உருவாச்சுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சென்னை சில்க் ஓனரான குழந்தைவேல் முதலியார் 1926ஆம் ஆண்டு திருப்பூர்ல பிறந்திருக்காரு. ஆரம்பத்துல ஹோல்சேல்ல துணி எடுத்து வீடு வீடா சப்ளை பண்ணிட்டு வந்தாரு. இவரு 1962ஆம் ஆண்டு சின்னதா குமரன் சில்க்னு ஒரு துணி கடையை திருப்பூர்ல ஆரம்பிச்சாரு. இவரோட ஹார்ட் ஒர்க்னாலையும் விடாமுயற்சினாலையும் அவருக்கு வருவாயை ஈட்டி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கடையை கொஞ்சம் கொஞ்சமா விரிவுபடுத்தினாரு. இவங்கள மாதிரியே இன்னொருத்தங்க குமரன் சில்க்னு பேரை வச்சு அதுல நிறைய லாபம் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க வச்ச அதே ஜவுளி பேரை அவங்க வச்சதா புகார் கொடுத்திருந்தாங்க. ஆனா தீர்ப்பு இவங்களுக்கு எதிராக வந்துச்சுங்க. 2001 அன்னைக்கு இவரோட கடைக்கு ஒரு பிராண்ட் நேமை உருவாக்கணும்னு குமரன் சில்க்னு இருந்த கடையை சென்னை சில்க்னு மாத்தினாரு. இவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த கடைக்கு பிராண்ட் நேம் உருவாகி அவரோட பிசினஸும் டெவலப் ஆச்சு. மேலும் இவரோட கடையை சென்னை, கோவை, மதுரை, ஈரோடு போன்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் விரிவுபடுத்தினாரு. நாளடைவுல துணி கடைகளோட ஜாம்பவானா உருவாயிருக்காரு. குழந்தைவேல் முதலியார் தன்னோட 81ஆம் வயசுல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் சென்னை சில்க அவங்க பசங்க தான் நடத்திட்டு வராங்க. இவருக்கு 6 மகன்களோ 2 மகளும் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சென்னை சில்க் குரூப்ல பார்ட்னரா இருக்காங்க. இவங்க எல்லாத்தோட வீடும் திருப்பூர்ல தாங்க இருக்கு. சென்னை சில்க் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்பவும் விலை உயர்ந்த பட்டுப்புடவையை உருவாக்கி இருக்காங்க. இந்த நிறுவனம் தங்கம், வைரம், மாணிக்கம்னு 12 ஆபரணங்களை இணைச்சு உலகத்திலேயே விலை உயர்ந்த பட்டுப்புடவையை உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல கலாச்சார பின்னணியை சேர்ந்த பெண் இசை கலைஞர்களோட ஓவியங்களும் இருக்குங்க. சாலியோட இரு புறங்களிலும் 10 ஓவியங்கள் இடம் பிடிச்சிருக்கு. மொத்தமா 4680 மணி நேர உழைப்புல இந்த பட்டுப்புடவையை தயாரிச்சிருக்காங்க. இது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி புது முயற்சியாலும் கலை நயத்தாலும் பிரம்மாண்டமா பட்டுப்புடவையை உருவாக்கி வாடிக்கையாளரை ஈர்த்துட்டு வராங்க. இவங்களுக்கு சென்னை சில்க்குங்கிற துணிக்கடை மட்டும் இல்லைங்க, Sri Kumaran Thanga Maligai, SCM garments, SCM textile spinner, Aadhava garments போன்ற பல கம்பெனியை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம டெக்காத்லான் போன்ற பெரிய பெரிய கம்பெனிக்கு இவங்க கார்மெண்ட்ஸ் தான் சப்ளை பண்றாங்க. இவங்களோட கம்பெனி இப்போ உலகம் முழுசும் 200 நாடுகளுக்கு மேல துணியை சப்ளை பண்ணிட்டு வராங்க. இவங்களோட ஹார்ட் ஒர்க்னாலையும் புது புது முயற்சினாலையும் இவங்க இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.